Hi friends, welcome to our channel. நம்ம சேனல் இன்னைக்கு என்ன ரெசிபினா மில்லட்டை வச்சு காளான் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்க போறோம். நான் வந்து ஒரு டம்ளர் சாமை எடுத்திருக்கேன், ஒரு பாக்கெட் காளான் வாங்கி எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரே ஒரு ஆப்பிள் தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமா புதினா, மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் கட் பண்ற கேப்ல நான் வந்து சாமை ஊற நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். கொஞ்சமா எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, இது மாதிரி ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். அடுத்து அது கூட பச்சை மிளகாயும் போட்டு புதினா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், மிளகாத்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காளானை சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேம்ல வச்சோம்னா நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் வந்து இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் சாமை எடுத்திருந்தேன். அதனால ஒண்ணுக்கு ஒண்ணு போட்டாவே போதும். நீங்க ஹாஃப் அன் அவர் வந்து சோக் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஒண்ணுக்கு ஒண்ணு போதும். நான் வந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் ஊற வச்சிருந்தேன். அதனால ஒண்ணுக்கு ரெண்டு ஊத்திக்கிட்டேன். கொஞ்சமா லாஸ்டா லெமன் ஊத்திக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து சாமையை போட்டுக்கலாம். இப்போ வந்து குக்கர் மூடி கரெக்டா ரெண்டு விசில் விட்டா போதும். அதிகமா நம்ம விட்டோம்னா நல்லாவே குழஞ்சிரும். ஆனா ரெண்டு விசில் விட்டதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் போயிடுச்சு. இப்போ டேஸ்டான மில்லட்ல வந்து காளான் பிரியாணி ரெடி. இது வந்து நம்மளோட ரைஸ் மாதிரி நல்லா உதிரி உதிரியெல்லாம் வராது, இது மாதிரி தான் இருக்கும். நீங்க ஒரு டைம் செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.